ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி ஓம் ஸ்ரீ கற்பக விநாயகனே போற்றி ஓம் ஸ்ரீ கஜமுகனே போற்றி ஓம் ஸ்ரீ கந்தா போற்றி ஓம் ஸ்ரீ கடம்பா போற்றி ஓம் ஸ்ரீ இடும்பா போற்றி ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வரா போற்றி ஓம் ஸ்ரீ ருத்ரனே போற்றி ஓம் ஸ்ரீ சிவனே போற்றி ஓம் ஸ்ரீ கற்பகதாயே போற்றி ஓம் ஸ்ரீ காமாட்சியே போற்றி ஓம் ஸ்ரீ காயத்ரியே போற்றி ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே போற்றி ஓம் ஸ்ரீ நாராயணனே போற்றி ஓம் ஸ்ரீ வாசுதேவனே போற்றி ஓம் ஸ்ரீ பிரம்மனே போற்றி ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே போற்றி ஓம் ஸ்ரீ வைதீஸ்வரனை போற்றி ஓம் ஸ்ரீ அண்ணாமலையானே போற்றி ஓம் ஸ்ரீ மருதீஞ்சனே போற்றி ஓம் ஸ்ரீ சரபேஸ்வரனே போற்றி ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வரனை போற்றி ஓம் ஸ்ரீ அதிகார நந்தியே போற்றி ஓம் ஸ்ரீ ஹரிஹர புத்திரனே போற்றி ஓம் ஸ்ரீ பெருமாளே போற்றி ஓம் ஸ்ரீ சத்திய நாராயணனே போற்றி ஓம் ஸ்ரீ சந்தான கோபாலனே போற்றி ஓம் ஸ்ரீ கோவிந்தனே போற்றி ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா போற்றி ஓம் ஸ்ரீ ராமா போற்றி ஓம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மனே போற்றி ஓம் ஸ்ரீ ஹயக்ரீவா போற்றி ஓம் ஸ்ரீ சுதர்சனா போற்றி ஓம் ஸ்ரீ தன்வந்திரியே போற்றி ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணா போற்றி ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி ஓம் ஸ்ரீ ஆதியந்த பிரபுவே போற்றி ஓம் ஸ்ரீ கருட பகவானே போற்றி ஓம் ஸ்ரீ துர்கையே போற்றி ओम श्री लक्ष्मी ए पोट्री ओम श्री सरस्वती ए पोट्री ओम श्री मीनाक्षी ए पोट्री ओम श्री अन्नपूर्णी ए पोट्री ओम श्री पुवनेश्वरी ए पोट्री ओम श्री अभिरामी ए पोट्री ओम श्री ललितांबिके ए पोट्री ओम श्री अष्ट लक्ष्मी ए पोट्री ओम श्री राजराजेश्वरी ए पोट्री ओम श्री पत्रकाली ए पोट्री ओम श्री श्यामला वे ओम श्री तिरतिंगरा वे ओम श्री वारागी ए ஓம் ஸ்ரீ சாகம்பரியே போற்றி ஓம் ஸ்ரீ மாரியம்மாவே போற்றி ஓம் ஸ்ரீ மூகாம்பிகையே போற்றி ஓம் ஸ்ரீ சூரினியே போற்றி ஓம் ஸ்ரீ பவானியே போற்றி ஓம் ஸ்ரீ கர்பரக்ஷாம்பிகையே போற்றி ஓம் ஸ்ரீ சந்தோஷி மாதாவே போற்றி ஓம் ஸ்ரீ மகிஷாசுரமர்த்தினியே போற்றி ஓம் ஸ்ரீ சப கன்னிகளே போற்றி ஓம் ஸ்ரீ திருவிளக்கே போற்றி ஓம் ஸ்ரீ துளசியே போற்றி ஓம் ஸ்ரீ சூரியனே போற்றி ஓம் ஸ்ரீ சந்திரனே போற்றி ஓம் ஸ்ரீ அங்காரகனே போற்றி ஓம் ஸ்ரீ புதனே போற்றி ஓம் ஸ்ரீ குரு போற்றி ஓம் ஸ்ரீ சுக்ரனே போற்றி ஓம் ஸ்ரீ சனீஸ்வரனை போற்றி ஓம் ஸ்ரீ ராகுவே போற்றி ஓம் ஸ்ரீ கேதுவே போற்றி ஓம் ஸ்ரீ நாரதா போற்றி ஓம் ஸ்ரீ இந்திரனே போற்றி ஓம் ஸ்ரீ வருணனே போற்றி ஓம் ஸ்ரீ வாயுவே போற்றி ஓம் ஸ்ரீ அக்னியே போற்றி ஓம் ஸ்ரீ குபேரா போற்றி ஓம் ஸ்ரீ யமனே போற்றி ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா போற்றி ஓம் ஸ்ரீ வாஸ்து தேவனே போற்றி ஓம் ஸ்ரீ நாகராஜாவே போற்றி ஓம் ஸ்ரீ வீரபத்ரனே போற்றி ஓம் ஸ்ரீ பைரவா போற்றி ஓம் ஸ்ரீ மாக்கண்டேயா போற்றி ஓம் ஸ்ரீ ஐயனாரே போற்றி ஓம் ஸ்ரீ முனீஸ்வரனை போற்றி ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி ஓம் ஸ்ரீ மதுரை வீரனே போற்றி ஓம் ஸ்ரீ அகத்திய ரிஷியே போற்றி ஓம் ஸ்ரீ ஆதிசங்கரனே போற்றி ஓம் ஸ்ரீ அறுபத்தி மூவர்களே போற்றி ஓம் ஸ்ரீ ஆழ்வார்களே போற்றி ஓம் ஸ்ரீ மகரிஷிகளே போற்றி ஓம் ஸ்ரீ சித்தர்களே போற்றி ஓம் ஸ்ரீ வேதங்களே போற்றி ஓம் ஸ்ரீ உபனிஷத்துகளே போற்றி ஓம் ஸ்ரீ இதிகாச புராணங்களே போற்றி ஓம் ஸ்ரீ காமதேனுவே போற்றி ஓம் ஸ்ரீகார்த்த வீரியார்ஜுனாவே போற்றி ஓம் ஸ்ரீ ஆயுதேவியே போற்றி ஓம் ஸ்ரீ சகல தேவதா போற்றி போற்றி